முருகன் வந்து இறைவனை கும்பிடுவது எனக்கு வழக்கம் கோயில் ஆரம்பமான நாள் இது முருகனின் ஆசீர்வாதம் தமிழக அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது மிக கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது நேற்று திருச்செந்தூர்ல கூட்ட நெரிசல்ல இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு பக்தர் உயிரிழந்திருக்கிறார் அறநிலையத்துறை இதே மாதிரி கோயில்கள் எந்த அளவிற்கு பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது ஆனா அண்ணன் சேகர் பாபு சொல்றாரு முருகனோட அருள் அவங்களுக்கு இருக்கு அப்ப முதலமைச்சர் முருகன் கோயிலுக்கு போக மாட்டேன்றாரு இது மிகப்பெரிய கேள்விதானே இது இன்னைக்கு சேகர்பாபு முருகனோட அருள் முதலமைச்சர் எங்க அரசுக்கு இருக்குன்னா நீங்க இஃப்தார் விருதுக்கு போறீங்க விழாவுக்கு போறீங்க முருகன் கோயிலுக்கு முதல்ல நீங்க ஒரு அனைவரையும் சமமாக நடத்துவதற்கு பழகி கொள்ளுங்கள் இன்னைக்கு அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது என்றால் மிக கவலைக்குரிய மிக கவலைக்குரியதாக இருக்கிறது ஏனென்றால் இன்னைக்கு வேற வேற மாநிலத்துக்கு போறாங்க ஆனா நம்ம மாநிலத்துல உள்ள பிரச்சனை ஏதாவது பார்த்தாங்களா இன்னைக்கு காவிரி பிரச்சனை இவ்வளவு நாள் இருக்கு ஏதாவது குழு அனுப்புனாங்களா இன்னைக்கு இல்லாத தொகுதி வரைமுறைக்கு வரையறைக்கு குழு அனுப்பிட்டு இருக்காங்க காவிரிக்கு குழு அனுப்பி இருக்காங்களா மேகதாதுல அணை கட்டி ஆவேன்னு அங்க உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்றாரு அதுக்கு என்ன பதில் அதே மாதிரி என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு குழுவை மக்களுக்காக கேரளாக்கு அனுப்புனீங்களா மேகதாதுல அவ்வளவு பிரச்சனை இருக்கு ஆனா இன்னைக்கு ஒண்ணு இல்லாத மத்திய அரசு அறிவிக்காத தொகுதி வரையறையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அதே மாதிரி இந்திய திணிக்கப்படாது என்று சொன்னாலும் இந்திய திணிப்பீங்க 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 திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்துல திருநெல்வேலியில மட்டும் நாற்பத்தி ஆறு கொலைகள் நடந்திருக்கிறது காங்கிரஸ் காரரோட ஒரு மாவட்ட தலைவர் அங்கே கொலை என்று இருக்கிறார் நேற்று நீங்க பாத்தீங்கன்னா ரிட்டையரான காவல்துறை அதிகாரி பாதுகாப்பு அதிகாரி போன்ல பேசி எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் தமிழகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு ஆனா இவ்வளவு நடந்துட்டு இருக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்துல தமிழகத்தில சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்றாரு செல்போன்ல பேசுறாரு என்ன கொலை செஞ்சிருவாங்க பேசுறாரு ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி பேசுறாரு அடுத்த நாள் கொலை செய்யப்படுகிறார் அப்படின்னா என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு நீங்க எதை வைத்து சட்டம் ஒழுங்கை கணக்கெடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை அதனால் முதலமைச்சர் முதல்ல தமிழ்நாடு மேத அக்கறை செலுத்தணும் அதுக்கப்புறம் நீங்க மாநில மாநிலமாக போகலாம் இல்லாத ஒரு பிரச்சனை இழுத்துக்கொண்டு இருப்பது எதற்காக என்றால் தமிழகத்தில் உள்ள அத்தனை தோல்விகளை மறைப்பது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க ஆட்டம் ஓட்டும் சகோதரர்கள் ஆர்ப்பாட்டத்துல இருக்காங்க தமிழக முதலமைச்சர் ஆர்ப்பாட்டமா அரசு நடக்குதுன்றாங்க ஆனா எல்லாம் ஒரே ஆர்ப்பாட்டமா நடந்துகிட்டு இருக்கு அதனால தமிழக முதலமைச்சர் முதலில் தமிழகத்தை கவனிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்கள் மிகுந்த கவலை அளிப்பதாக மக்களின் வாழ்க்கை மிகுந்த கவலை இருக்கிறது சட்டம் ஒழுங்கை முதலில் பாதுகாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது தலைநகரமா இல்லை என்றால் கொலை தெரியல அப்படிதான் இருக்கு இன்னைக்கு எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இன்னைக்கு அவரு முன்னாள் முதலமைச்சருக்கு பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் ஒருவரே செல்போன்ல எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு நான் காங்கிரஸ் காரங்க கூட்டணியில இருக்கீங்களே உங்க மாவட்ட தலைவர் ஒரு திருநெல்வேலி மாவட்டத்துல கொலை செய்யப்பட்டார் அதை பத்தி கொஞ்சமான கவலைப்படுறீங்களா அதுல காவல்துறை வந்து துப்பாக்கி சூடு வந்து அந்த அது முதல்ல தடுப்பு நடவடிக்கை இல்ல இது துப்பாக்கி சூட்டு விட்டு பிடிக்க இருக்கட்டும் கொலையை தடுத்து இருக்கல ஒருத்தர் கொலை செஞ்சப்பறம் அவர் எச்சரிக்கை சொன்ன அப்புறம் எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒருத்தர் கொலை செஞ்ச பிறகு இது என்ன நடக்குது மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது மிக அபாயகரமான சூழ்நிலையில் தமிழகம் இருக்கிறது ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு டெய்லி ஒரு வீடியோ எப்பவும் நம்ம என்ன திட்டம் வருகிறது என்று எல்லா மாநிலங்களும் எதிர்பார்த்திருப்பார்கள் முதலமைச்சர் இந்த என்ன திட்டத்தை வெளியிட போகிறார் என்று எல்லா மாநிலமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல மட்டும் எனக்கு என்ன வீடியோ வரப்போகுது எதையுமே சட்டை செய்யாத முதலமைச்சர் ஒரு சட்டையை மட்டும் மாத்தி மாத்தி ஒரு நாள் கிரீம் கலர் சட்டை போடுவார் இன்னொன்னு ப்ளூ கலர் சட்டை போடுவார் சட்டையை மட்டும் மாத்தி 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 சட்டத்தை மாற்றாமல் சட்டம் ஒழுங்கை சரி செய்யாமல் சட்டையை மட்டும் மாற்றி வீடியோ போடுறதுல எந்த பிரயோஜனம் இல்லை முதலமைச்சர் அவர்களை என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டாஸ்மாகத்துல ஆயிரம் கோடி வந்து அந்த ஊழல் குறித்து அண்ணாமலை சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் தான் இடி சொன்னதா ஒரு குறைச்சாட்டு இல்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அது அதாவது ஈடி சொன்னதுதான் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு வேணா காலதாமதமா காதில் விழுந்திருக்கலாம் என்னொன்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமா நம்ம நிறைய ஆயிரம் சொல்றாங்க ஒரு வேணா இருக்கலாமே தவிர ஆச்சரியமா லட்ச இது என்பது எனக்கு கணக்கு அடுத்ததா வந்து தமிழகத்துக்கு தர வேண்டிய ஒரு லட்ச ரூபாய் கோடி அந்த வரி பாக்கி இருக்குது அதை வந்து முப்பத்தாறு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கும் அப்படின்னு இல்ல இது ரொம்ப தப்புங்க நான் கேக்குறேன் இன்னைக்கு வந்து உங்களுக்கு சிஏஜி ரிப்போர்ட்ல மத்திய அரசு கொடுத்த பணம் எதையுமே இவர்கள் சரியாக செலவு செய்யவில்லை என்று கணக்கு இருக்கிறது கொடுக்கறத ஒழுங்கா செலவு செய்யறது இல்ல திட்டத்துக்கு கொடுக்கறோம்னா நீங்க சுய கௌரவம் பார்த்து எங்க திட்டத்தை எங்களுக்கு வேண்டாம் சொல்ல வேண்டியது ரெண்டாயிரம் ரூ கோடி ரூபாய் குழந்தைகளோட கல்விக்கு கொடுக்கறேன்னு சொன்னா இல்லாத ஒரு மொழி கல்வி மும்மொழி கொள்கையை இல்லாத ஒரு இருமொழி கொள்கையை எடுத்துக்கொண்டு இல்லாத இந்தி திணிப்பை எடுத்துக்கொண்டு இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்றீங்க நாமளும் அதைத்தான் சொல்றோம் மூன்று மொழி படிப்பது எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கொள்ளும் பொழுது மத்திய அரசு அதற்கு பணம் தட தயாராக இருக்கும் பொழுது ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று நாம் கைது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மகளிர் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று மகளிர் அவர்களுக்காக போறார்கள் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்று பெண்கள் போறார்கள் கனிமொழி அக்கா சொன்னாங்க பெண்கள் எல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க நாங்க வந்த உடனே இதை மூடிடுவோம்னு ஆனா இன்னைக்கு டாஸ்மாக் துறை எந்த அமைச்சர்ட இருக்குன்னா ட்ரான்ஸ்போர்ட் அமைச்சர் முன்னால ட்ரான்ஸ்போர்ட்ல இருந்தது இன்னைக்கு டாஸ்மாக் வச்சிருக்காரு அவர் ஓடுறதுல இருந்தாலும் கமிஷன் அடிப்பாரு அவர் போடுறதா இருந்தாலும் அவர் கமிஷன் அடிப்பாரு அதனால அவர் எதுலனாலும் கமிஷன் அடித்து கொடுத்து கொண்டு தமிழை படிச்சு தமிழ்ல இன்னைக்கு வந்து நிதியமைச்சரா இருக்காரு தமிழை படிச்ச பிச்சை எடுத்து கூட

மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லா மாநில மொழிகளையும் விட்டுட்டு தமிழை அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார் ஆனா மறுபடியும் மறுபடியும் என்ற தமிழுக்கு எதிரானவர்கள் என்ன நம்ம ஹிந்தி இசை அரண்பு எனக்கு கெட்ட கோபம் வரும் நீங்க என்ன தமிழ வளர்த்திருக்கீங்க நான் கேட்கறேன் கனிமொழி அக்காவை கேட்கறேன் அவங்க சர்ச் பார்க்ல படிச்சாங்க நான் அஞ்சாவது வரைக்கும் தமிழ்ல படிச்சேன் தமிழ் மீடியத்துல படிச்சேன் அது எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு அதனால தம் நாங்களும் தமிழர்கள் தான் நாங்களும் கட்சியில உறுப்பினரா இருக்கட்டும் கட்சியில தலைவர்களா இருக்கட்டும் ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் தமிழ் உரிமைன்னு என்று விடுங்க நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இடம் குறைஞ்சதுன்னா அதை நாங்களும் ஒத்துக்க மாட்டோம் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் யாருக்கும் குறையாதுன்னு சொல்லிட்டாங்க பாஜகவுக்கும் தமிழுக்கும் ரொம்ப தூரம் சொன்னா எனக்கு கெட்ட கோபரம் நீங்க தமிழை வளர்க்கற தமிழ வளர்க்கறேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன நான் கேக்குறேன் எவ்வளவு இலக்கியத்தை நீங்க படிச்சிருக்கீங்க எவ்வளவு இலக்கியத்தை பத்தி பேசிருக்கீங்க தமிழ் பல்கலைக்கழகம் எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்குது எத்தனை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இருக்கிறீங்க இன்னைக்கு தமிழ் வழிக்கல்வி கல்வி எத்தனை பள்ளிகள்ல இருக்கு உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துருக்குதுங்க தமிழ்நாட்டுல தமிழே படிக்காம இன்னைக்கு வேலைக்கு செய்யறாங்க எப்படின்னு கேட்டுக்கறாங்க சும்மா தமிழ் தமிழ் வாயில பேசிட்டு இருக்கீங்க செயல்ல ஒன்னையுமே காணும் அதுல முதல்ல செயல்ல காண்மீங்க நாற்பதாயிரம் குழந்தைங்க தமிழ்ல பையெல்லாம் இருக்காங்க ஐம்பதாயிரம் பேரு மொழி பாரறதுக்கே வரல பரிட்சைக்கு அது தமிழை இவர்கள் கீழே தள்ளிவிட்டு ஆங்கிலத்தை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறார்கள் தமிழ் ஆராதிக்கப்படுதுங்க ஆராதிச்ச பாடுங்க அதுக்கப்புறம் multimillion dollar- Jazakallah, கன்னு நாங்கள் வாங்க சொல்றாங்க